தரங்கம்பாடி அருகே ஹரிஹரன் கூடல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 31ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நிவர்த்தி செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஹரிஹரன் கூடல் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 31ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு வண்ண மலர்களால் முத்துமாரியம்மன் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மாலை தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதற்காக கோவில் குளியலறையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு மேள வாத்தியங்கள் முழங்க கோயிலை வந்தடைந்தது. கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்திற்கு எதிரே முத்துமாரியம்மன் எழுந்தருள செய்து சக்தி கரகம் தீக்குண்டத்தில் இறங்கியதைத் தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் பால் காவடி, அலகு காவடி உள்ளிட்ட காவடிகளுடன் பக்தர்கள் தீ மிதித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.